விவசாய அறுவடை நடந்து கொண்டிருக்கு. இதில் பார்த்தா என்ன தெரியும் உங்களுக்கு, நெல்லெல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம்.
வைக்கல் வந்து கழிவுகளை வெளியேறும். நெல் வந்து அந்த டாங்கிக்குள்ள 10-15 நாட்கள் வந்து சரியாக நித்திரையே இருக்காது. ஏன்னு சொல்லி சொன்னால் தொடர்ந்து
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்று வந்து கொண்டிருக்கும்.
விவசாயிகள் படுற கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஊதியம் வந்து வழங்கப்படுறதில்லை. அது வந்து எப்பவுமே குறைவான முறையில் தான் காணப்பட்டு கொண்டிருக்கு. இதற்காக காலாகாலமாக போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. அடிக்கிற சரியான வெயிலுக்கு எல்லாமே மூடி முகத்தை மூடி கட்டி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுனை கடிக்கும். அதால் வந்து ஃபுல் கை டிஷர்ட்.
Welcome back. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே கில்மன். இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஈழத்தில் நிற்கிறேன். ஈழத்தில் எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் நாட்டாண்ட பகுதியில் நிற்கிறோம். உங்களுக்கு வந்து நிறைய காணொலி வழங்கியிருந்தேன். விவசாயம் சம்பந்தமாக உரம் போடுறது, அது மட்டும் இல்லாமல் விதைப்பு, மற்றது சகல விதமான காணொலியும் நான் வழங்கியிருந்தேன். இன்றைக்கு எங்கே என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் விவசாய அறுவடை நடந்து கொண்டிருக்கு. இதில் பார்த்தா என்ன தெரியும் உங்களுக்கு, நெல்லெல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம். எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கு. சரியான வெயிலாக இருக்குது. எங்களோட ஆர்ஜே கில்மன் பிளாக் யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்று வந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது விவசாயம்னு சொல்கிறது ஒரு நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். எப்படி மிஷின் வந்து வெள்ளாமை வெட்டுது, அது வந்து வெட்டும் போது எப்படியான கழிவுகள் வெளியேறுது, அது எல்லாத்தையும் இன்றைக்கு வடிவு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க, அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க.
மன்னார் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலே விவசாயத்தில் மிகவும் சிறப்புட்டு விளங்குற ஒரு மாவட்டமாக காணப்படுது. அந்த வகையில் மன்னாரில் விவசாய நடவடிக்கையில் அதுவும் அறுவடையின் போது என்னென்ன விடயம் வந்து நடைபெறும்னு சொல்லி நம்ம இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து விவசாய அறுவடை மேற்கொள்ள போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் எல்லாமே ஆரம்பமாயிட்டோம். எல்லாமே வந்து மிஷின் வந்து வெட்டி கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிஷின் ஒன்று நிற்கிது. இந்த மிஷினில் தான் வெட்டு மிஷினை ஏற்றிட்டு வந்தாங்க. ஏற்றி வந்துட்டு அதில் சரியான இப்போ அடிக்க வெயில் வந்து சரியாக வெக்கையாக இருக்குது. அதால் வந்து எல்லாருமே கீழே படுத்து கிடக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் சரியான வெக்கையாக இருக்குது. இப்போ வந்து அதிகரித்த வெக்கை காரணமாக எல்லாருமே மிஷினுக்கு கீழே, அதாவது மிஷின் பெட்டிக்கு கீழே வந்து போய் படுத்துட்டாங்க. அவ்வளோ வெயிலாக இருக்குது. இதில் பாருங்கள், இதில் காணப்படுற இந்த ஏணிப்படியின் ஊடாகத்தான் வெட்டு மிஷின் வந்து இந்த தட்டில் ஏறி இதில் வந்து நிப்பாட்டுவாங்க. அதுக்கு பிறகு தூர இடங்களுக்கு வந்து விவசாய அறுவடை நடைபெற்ற இடங்களுக்கு வந்து கொண்டு செல்றதா இருந்தால் இந்த தட்டினூடாக கொண்டு செல்வாங்க. இதில் பாருங்கள், வெள்ளாமை வெட்டி நெற்களை வந்து அடுக்கி வச்சிருக்கிறோம். இன்னும் வந்து பக்கத்தில் வெள்ளாமை வெட்டி கொண்டு இருக்கு மிஷின். அந்த தூரத்தில் நான் அதையும் காட்டுவேன். இப்போ இந்த பாருங்கள், இதில் வந்து வெட்டி கொண்டு இருக்கும்போது பச்சையாக கொஞ்சம் வெள்ளாமை கொஞ்சம் காணப்பட்டு கொண்டிருக்கு. ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் காயலை, அதால் வந்து கொஞ்சம் பச்சையாக காணப்பட்டு கொண்டிருக்கு. அதை வீடியோவுக்கு எடுத்து போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு தான் இதை நான் எடுத்தேன். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி, நெற்கதிர்கள் வந்து எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் பாருங்க, இங்கே மற்ற வெள்ளாமை எல்லாமே காஞ்சி போய் இருக்குது. இதில் பாருங்க மிஷின் வெட்டி கொண்டு இருக்கு. இதுதான் விவசாயம் அறுவடை செய்கிற வெட்டு மிஷின். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதில் பாருங்க, அதாவது வந்து கொக்குகள் வந்து இதில் வந்து பக்கத்தில் எப்போவுமே வந்து நிற்கும். அதாவது வந்து உழவு நேரங்கள்லையும் சரி, விவசாய அறுவடையின் போதும் சரி, கொக்குகள் வந்து வந்து நிற்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் இதில் காணப்படுற பூச்சி புழுக்களை உண்பதற்காக வந்து நிற்கும். ஆனால் அது வந்து கொக்கு வந்து வந்து போகிற நேரம் வந்து அதன் அழகு வந்து மிகவும் மனதுக்கு இதமாக இருக்கும், அவ்வளவு அழகாக இருக்கும். இதை பாருங்க, இந்த சுழன்று கொண்டிருக்க இந்த சில்லு வந்து நெற்கதிர்களை வந்து வெட்டு மிஷினுக்கு உள்ளே விட்டு செல்லும். உள்ளே போய் அது வந்து கதிர்கள் வந்து உள்ள எல்லாம் மிக்ஸ் ஆகி உள்ள வந்து கதிர்கள் தனியே வைக்கல் தனியே எல்லாமே பிரித்து கழிவுகளாக வைக்கல் வந்து கழிவுகளை வெளியேறும். நெல் வந்து அந்த டாங்கிக்குள்ளே உள்ளே இருக்கும். அது வந்து நிறைஞ்ச பிறகு அதுக்கு வந்து எல்லாம் அடிக்கும். அதுக்கு பிறகுதான் நாம் வந்து பேக்கில் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வெட்டு மிஷின் வந்து எவ்வளவு அழகான முறையில் அறுவடை செய்து கொண்டிருக்குண்டு. ஆரம்ப காலத்தில் வந்து அறுவடை செய்வதற்கு மக்கள் தான் பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க. அதாவது வந்து மக்கள் வந்து மாடுகளை வச்சு பயன்படுத்தினாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கதிர்களை வந்து கையால் வெட்டி அதை வந்து எல்லாத்தையும் ஒரு இடத்துல குமிச்சு சில காலம் வந்து அதை வந்து மூடி வச்சு அதுக்கு பிறகு மாடுகளை வந்து சுற்றி வர அந்த கதிர்களை மிதிக்க விடுவாங்க. அந்த மாடுகளை மிதித்த பிறகு அதில் வார வைக்கல்களை கொஞ்சம் எல்லாத்தையுமே எடுத்து வெளியேற்றி அதில் வார நெற்கதிர்களை வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்பாங்க. இது வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சூடு வைப்பேன்னு சொல்லி சொல்லுவாங்க. சூடு வைப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறது அதை வந்து நான் சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து சின்ன வயசில் வந்து பள்ளிக்கூடம் போகும்போதுவே இங்கே வந்து வெள்ளாமை வேலைகளை வந்து செய்து கொண்டே சில பேர் வந்து படிப்பாங்க. நானும் அப்படித்தான் படிச்சினான். அது வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. சின்ன வயசில் அப்பாக்களோட, சித்தப்பாக்களோட, மற்ற வந்து நிறைய உறவுகளோட, நண்பர்களோட எல்லாம் நான் வந்து வயல்களுக்கு விவசாய நடவடிக்கைக்காக நான் வந்து போயிருக்கிறேன். வெள்ளாமை மட்டும்னாலே நண்பர்களோட போகும்போது நிறைய பேர் வந்து சோடா, அது மட்டும் இல்லாமல் நிறைய உணவு பண்டங்கள் வீட்டில் வந்து செய்வாங்க. அந்த சாப்பாடு வந்து அந்த அன்று மிகவும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். அதுக்காக நாங்கள் சின்ன வயசில் போகிறது அந்த ஞாபகம் இப்போ வந்தது. உங்களுக்கு இப்படி விவசாய அறுவடையின் போது எப்படியான ஞாபகங்கள், கடந்த கால நினைவுகள் எது வந்து ஞாபகம் வருதுன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த விவசாயத்தின் அறுவடையை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதை பார்த்து, இந்த காணொலியை பார்த்து உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஆர்ஜே கில்மன் விலாக் யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குகிற காணொளி ஒவ்வொன்றும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். மறக்காமல் உங்கள் அன்பையும் ஆதரவையும் எமது யூடியூப் தளத்துக்கு வழங்கி கொண்டிருங்க. இதில் பாருங்கள், இந்த இயந்திரம், அதாவது இந்த வெட்டு மிஷின் வந்து கிளிநொச்சியில் காணப்படுற வெட்டு மிஷின். இங்கே வந்து அதாவது மன்னாரில் வந்து இப்போ தற்போது வெட்டி கொண்டிருக்கு. ஒவ்வொரு விதமான வெட்டு மிஷின்கள் காணப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது வந்து செயின் வெட்டு மிஷின் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் டயர் வெட்டு மிஷின் காணப்படுது. அதிகமாக ஈரமாக இருந்தால் இந்த செயின் வெட்டு மிஷினை பிடிச்சி நிறைய விவசாயிகள் வந்து வெட்டுவாங்க. ஈரம் இல்லாமல் தரை வந்து நல்லா காஞ்சி போய் இருந்தால் டயர் வெட்டு மிஷின் வந்து அதை பிடிச்சி தான் வெட்டு மிஷின் வெட்டுவாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு டயர் வெட்டு மிஷினுக்கு இவ்வளவு, அதே மாதிரி செயின் வெட்டு மிஷினுக்கு இவ்வளவு. அதாவது வந்து எப்பவுமே டயர் வெட்டு மிஷினை விட செயின் வெட்டு மிஷினுக்கு வந்து விலைகள் வந்து அதிகமாகவே காணப்பட்டு கொண்டிருக்கும். மணிகளை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்களா? ஈழத்துக்கு கிடைக்கிற தனி சிறப்பு நெல் கதிர்கள், நெல் மணிகள் எல்லாமே நல்லா காஞ்சிட்டு இப்போ வந்து அறுவடை செய்கிற பருவம். நான் முதல் காட்டினது வந்து பச்சையாக காணப்பட்டு, அதை வந்து ரெண்டு வயல் வந்து பச்சையாக காணப்பட்டிருக்கு. இந்த பக்கத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து இன்னும் சிறிது காலம் கழித்து தான் நம்ம வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள் எவ்வளவு அழகான முறையில் இந்த வெட்டு மிஷின் வந்து வெட்டி கொண்டிருக்குண்டு.
இதில் பாருங்க, மிஷின் வெட்டி கொண்டிருக்கு. பக்கத்துலேயே கொக்குகள் வந்து பறக்கிற காட்சி வந்து மிகவும் அழகை வந்து அதிகரிக்குது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி இந்த கொக்குகள் வந்து மிஷின் வந்து வெட்டி கொண்டிருக்கும் போது பக்கத்தில் வந்து இருந்து பறந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து வெட்டி மிஷின் வந்து நெல்லெல்லாம் வெட்டி முடிய டேங்க் வந்து நிறைஞ்சிட்டு அதால் வந்து எல்லாம் அடிக்கும். இப்போ எல்லாம் அடிச்சுட்டு அதால் வந்து நெல்லை வந்து கொட்டுறதுக்கு வந்திருக்கு. அதை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இதில் பாருங்க, அதை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து இந்த நெல் வார குழாய் வந்து கொட்டக்கூடிய மாதிரி அது வந்து திருப்பி தரும். அதையும் இதில் நம்ம பார்க்கலாம். நண்பர்கள் எல்லாமே வந்து நெல்லை பிடிக்கிற, அதாவது வந்து தரப்பாலில் வந்து நம்ம கொட்டி போட்டு அதுக்கு பிறகு பேக்கில் அள்ளலாம். அப்படி இல்லாட்டி பேக்கிலேயே நம்ம பிடிக்கிறது வந்து கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதுக்கு பிறகு தச்சு போட்டு மிஷினில் ஏற்ற வேண்டியதான் வரும். அதால் வந்து பேக்கிலேயே பிடிப்போம்னு சொல்லி போட்டு நாங்கள் எல்லாரும் சொன்னதால் சரி பரவாயில்ல பேக்கில் பிடிக்க லேசு தானேன்னு சொல்லி போட்டு அவங்கள்ட்ட மிஷின்காரன்ட்ட சொன்னோம், டிரைவர்கிட்ட. அவர் சொன்னார் மெல்ல மெல்ல கொட்டுங்கண்ணே நாங்கள் பிடிக்கிறோம்னு சொல்லி. அதில் வந்து பாருங்கள் எவ்வளவு அழகான முறையில் நெல் வந்து கொட்டுதுன்னு சொல்லி பாருங்க, பார்க்கவே மிகவும் அழகா இருக்கு. டேங்கில் உள்ள நெல்லெல்லாம் கொட்டி முடிஞ்சு அந்த குழாய் வந்து மீண்டும் அதில் இருந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது போய் அதில் இருக்கிறதுல காணக்கூடியதாக இருக்குது. திரும்பவும் வெள்ளாமை வந்து வெட்டுறதுக்கு மிஷின் வந்து போக போகுது.
இப்போ வந்து வெட்டி கொட்டுன நெல்லை வந்து பேக்கை வந்து தைக்கிறதுக்கு வந்து ஆரம்பமாயிட்டு இந்த பாருங்க எல்லாம் தைக்கிறதுக்கு எப்படி தைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்களா. அதாவது வந்து ஒவ்வொரு வெட்டு மிஷின்ற அளவு டாங்கின்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் அதில் வர நெல்லுன்ற அளவு வந்து காணப்படும். சில வெட்டு மிஷின்ற டாங்கின்ற அளவு வந்து 10 பேக் காணப்படும். சில டாங்கிற அளவு வந்து 15 பேக். அப்படி ஒவ்வொரு வெட்டு மிஷின் டாங்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி நெல்லுகளும் அதிகமாக காணப்படும். இது இந்த டேங்க் வந்து 12 பேக்குக்குரிய வெட்டு மிஷின் அளவு. இதில் பாருங்க எவ்வளோ வேகமாக தைக்கிறாங்க நண்பர்கள் பார்த்தீங்களா. அதாவது வந்து அடிக்கிற சரியான வெயிலுக்கு எல்லாமே மூடி முகத்தை மூடி கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுனை கடிக்கும். அதால் வந்து ஃபுல் கை டிஷர்ட் மற்ற வந்து முகத்தை முள்ளா மூடி கட்டியிருக்கிறாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இல்லாட்டி சுனை கடிக்கும். அந்த காரணத்துக்காக எல்லாத்தையும் மூடி கட்டியிருக்காங்க. சரியான வெயிலும் கூட இப்போ வந்து வெக்க எல்லாமே அதிகரித்து வருது. அதால் இந்த வெயிலுக்கு நின்று வேலை செய்யறது சரியான கஷ்டம். அதால தான் இப்படி மூடி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருந்தால் எங்களோட யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொளி ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விவசாயியாக இருந்தால் எங்கேருந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் விவசாயம் எங்கேருந்து எங்கெங்கே செய்கிறீங்கன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதையும் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உலகம் வந்து தற்போதைய காலத்தில் வந்து எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு அந்த வகையில் விவசாயத்துறையிலையும் அவ்வாறு பல வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து மாட்டின் மூலமாக அறுவடை செஞ்சு மாட்டின் மூலமாக வந்து சூடு வச்சு அதை மிதித்து நெல்லுகளை வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லாமே இயந்திரம். வெட்டு மிஷின் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதால் நேராக மிஷின் வந்து வருது, வெட்டுது, அதை வந்து நெல்லாக கொண்டாந்து தருது. அதை நம்ம பேக்கில் பிடிச்சி கட்டி மிஷினில் ஏற்றி கொண்டு கடைகளுக்கு கொண்டு இறக்குறோம். பாருங்கள், எவ்வளவு இந்த உலகம் வந்து எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டு அதுவும் இந்த விவசாய துறையில் வந்து வெகு வேகமாக வளர்ச்சி அடையதை காணக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெள்ளாமை எல்லாமே வெட்டி முடிஞ்சு நெல் எல்லாமே கட்டி தச்சு வச்சாச்சு. இனி வந்து ஏற்றுற வேலை தான் நடந்து கொண்டிருக்கு. இதில் பாருங்கள், சில நேரம் வந்து நாங்கள் வந்து மிஷின் பெட்டியில் ஏற்றுவோம். அப்படி இல்லாட்டி இந்த வெட்டி மிஷின் ஏற்றி வந்த தட்டு இருக்குது தானே, நான் முதல்ல உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அந்த தட்டுலையும் நிறைய நெல்லுகளை ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேயும் ஏற்றலாம். அதில் தான் நாங்கள் இப்போ ஏற்றி கொண்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள், சரியான வெயிட். அதாவது வந்து ஒரு பேக் வந்து 65 தொடக்கம் 70 கிலோ இருக்கும். அதைத்தான் இப்போ நாங்கள் தூக்கி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா? அதாவது வந்து விவசாயம் வந்து வெட்டும் போது அதுன்ற பச்சை பசேல் என காணப்படாது, கொஞ்சம் காஞ்ச சருகுகளாக தான் காணப்படும். இதே நேரம் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் வழங்கின காணொளி வந்து உரம் போடும்போது, பசலை போடும்போது நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். பார்க்குறதுக்கு மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் இது வந்து கொஞ்சம் வெள்ளாமை எல்லாமே காஞ்சிட்டு, அதால் வந்து வெறும் வைக்கல்கள் காணப்படுறதால மிகவும் சருகுகளாக காணப்படும். இந்த நெல் வந்து இதை வந்து ஏற்றி கொண்டு நாங்கள் வந்து வீட்டை இறக்கி அதுக்கு பிறகு அதை வந்து நாங்கள் கடைகளுக்கு கொண்டு போய் கொடுத்த பிறகு அந்த நெல் வந்து குறிப்பாக வந்து அதிகமாக அனுராதபுரம் பொலனறுவை அங்கால வந்து கொண்டு போவாங்க. அதுக்கு பிறகு அங்கே போய் மில்லுகளில் வந்து இதை வந்து அரிசியாக்கி மீண்டும் அது வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் விற்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் இந்த அரிசி வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. ஆனால் வந்து இப்போது வந்து அதிகமான நெல்லுகள் வந்து இலங்கைக்குள்ளேயே தான் பரிமாறப்படுது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு தேவை இங்கே இலங்கைக்குள்ளேயே காணப்படுது. சில சந்தர்ப்பங்களில் வந்து இலங்கையில் அரிசி வந்து பற்றாக்குறை காரணமாக வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு அரிசிகள் வந்து இறக்குமதி செய்யப்படுது. பாருங்க, ஒவ்வொரு விவசாயிக்கு பின்னுக்கும் ஒவ்வொரு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பின்னுக்கும் ஒவ்வொரு விவசாயின்ற வியர்வையும் கஷ்டமும் காணப்பட்டு கொண்டிருக்கு. அதை வந்து நாம எப்பயுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் குறிப்பாக விவசாயிகள் படுற கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஊதியம் வந்து வழங்கப்படுறதில்லை. அது வந்து எப்பவுமே குறைவான முறையில தான் காணப்பட்டு கொண்டிருக்கு. இதற்காக காலாகாலமாக போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் என்ன நடந்தாலும் விவசாயிகளுக்கு தகுந்த விலைகள் வந்து நிர்ணயிக்கப்படுவதில்லை. இது வந்து காலாகாலமாக நடைபெற்று கொண்டிருக்கு. இப்படி நடைபெறதால இந்தியாவில் கூட சில சந்தர்ப்பங்களில் போராட்டங்கள் பெரிய விதமாக நடந்ததை நியூஸ்களில் வந்து அறியக்கூடியதாக இருந்தது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த விவசாய அறுவடை, அதாவது வந்து நெல்லுக்கட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஆரம்பத்தில் சின்ன வயசில் வந்து நெல்லுக்கட்ட போயிருப்பீங்க. அந்த ஞாபகம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது வந்திருக்கும். இப்போ வந்து நீங்கள் எந்தெந்த நாட்டில் இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்தெந்த ஞாபகங்கள், கடந்த கால ஞாபகங்கள் வந்து கொண்டிருக்கும், விவசாயம் செய்த ஞாபகம், அப்பா அதாவது உறவுகளோட வந்து வயலுக்கு போய் நெல் கட்டினது, அது மட்டும் இல்லாமல் தண்ணி இறைக்க போனது, அப்படி பல ஞாபகங்கள் வரும். அதை வந்து எங்களோட கொமெண்ட்ஸில் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதை நாங்கள் பார்க்குறதுக்கு காத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து எல்லா நெல்லையும் மிஷினில் ஏற்றி கொண்டு வந்து வீட்டை வந்தாச்சு. வீட்டை வந்து இப்போ நாம் நெல் எல்லாத்தையும் இறக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இதை வந்து இறக்கி அடுக்கி வச்ச பிறகு கடைகள்ல இருந்து ஒவ்வொரு ரொலிகள் வரும். ஒவ்வொரு விலைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வியாபாரிகள் வந்து எல்லாமே எல்லா இடமும் இருக்கிறாங்க. அங்கே வந்து தகுந்த விலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சரிந்தா நம்ம வந்து அவங்கள தொடர்பு கொண்டு சொன்னால் அவங்க வந்து வீட்டையே ரொலியில வந்து நம்மளை நெல்லை வந்து அவங்க வந்து ஏற்றிட்டு போவாங்க. விவசாயம் வந்து விதைக்கிறதுலேருந்து அறுவடை செய்யும் மட்டும் மிகவும் கஷ்டப்பட்டு அதை வந்து செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் வெயிலுக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் பனிக்குள்ளேயும் மற்றது இரவு பகல் பார்க்காம அதுக்கு வந்து காவல் கிடக்கணும், எல்லாமே செய்யணும், மருந்து அடிக்கணும், உரம் போடணும். அது மட்டும் இல்லாமல் சகல வேலைகளும் செய்ய வேண்டியது சூழ்நிலை ஒன்று காணப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக இந்த விவசாயம் அறுவடை செய்கின்ற காலங்கள் வந்தாலே மிகவும் வேலை வந்து அதிகமாக இருக்கும். அதாவது வந்து இரவு பகல் பார்க்காம வெயில் மற்றது வந்து சில சந்தர்ப்பங்களில் மழை வரும். அப்போ வந்து இரவு பகல் பார்க்காம வேலை செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து காணப்பட்டு கொண்டிருக்கும். குறிப்பாக எப்படியும் 10-15 நாட்கள் வந்து சரியாக நித்திரையே இருக்காது. ஏன்னு சொல்லி சொன்னால் தொடர்ந்து மாறி மாறி நெல் கட்டுறதா இருக்கும். நெல் கட்டணும், ஏற்றி இறக்கணும். சில இடங்கள்ல வந்து ரொலிகள் வந்து நெல் கட்டுற இடத்துலயே வந்து கடைகளுக்கு ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் சில இடத்துல வந்து அப்படி வரமாட்டாங்க. நாங்கள் வந்து கொண்டு போய் வீட்டை அடுக்கி வைக்கணும், அதுக்கு பிறகுதான் ரொலியில வந்து ஏற்றிட்டு போவாங்க. அப்படி ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வியாபாரிகள் வந்து நடந்து கொள்வாங்க. மற்ற வந்து சில சந்தர்ப்பங்களில் விலைகளும் வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். சில நேரங்களில் வந்து விலைகள் வந்து டக்குன்னு குறைஞ்சு கொண்டு போகும். அதுக்கேற்ற மாதிரி விவசாயிகள் வந்து நெல்லை வந்து விற்கிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் சந்தைப்படுத்தல் வந்து சொல்லிக்கொண்டில்லை, எப்பவும் கூடலாம் குறையலாம். அந்த வகையில் விலைகள் வந்து திடீர்னு மாற்றம் ஏற்படும். சில பேர் வந்து நெல்லை வந்து காய போட்டு வைப்பாங்க. அதை வந்து காய போட்டு வச்சா கனகாலம் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதால் வந்து அதை வந்து காய போட்டு பாதுகாப்பாக வச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த விலைகள் வந்து அதிகரிக்கும் போது அதை வந்து விற்பனை செய்வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெட்டு மிஷின் ஏற்றுற தட்டில் தான் நாங்கள் வந்து நெல்லை ஏற்றி வந்தோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து நிறைய நெல் பேக்கள் ஏற்றலாம். ஆனால் நாங்கள் குறைவாக தான் ஏற்றி வந்தோம். நிலம் வந்து சரியான ஈரமாக இருந்தது. அதால் வந்து அதிக நெல் பேக்களை ஏற்ற இயலாத சூழ்நிலையால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றி கொண்டு வந்து இறக்க வேண்டியதாக இருந்தது. இதில் பிறகு ஏணிப்படிகள் காணப்பட்டு கொண்டிருக்கு. இதாலையும் இலகுவாக இறக்கலாம். மேலே வந்து நண்பர்கள் வந்து தூக்கி தூக்கி தரும்போது நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் இறக்கி கொண்டிருந்தோம். எங்களோட யூடியூப் சேனல் ஊடாக நிறைய காணொளிகள் நாங்கள் வந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஈழத்திலிருந்து நடைபெற நிறைய நிகழ்வுகளையும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். நிறைய உறவுகள் வந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து வழங்கி வாரீங்க. அதே மாதிரி மறக்காம உங்களோட கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. நாங்கள் ஈழத்திலிருந்து எவ்வாறு எந்த வகையான காணொளிகளை வந்து உங்களுக்கு வழங்கணும், எந்த வகையான வீடியோக்கள் தேவைன்னு சொல்லி மறக்காம நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட அன்பையும் ஆதரவையும் நாங்கள் எப்பயுமே எதிர்பார்த்திருக்கிறோம். நிறைய உறவுகள் வந்து நிறைய காணொளிகள் கேட்டிருந்தீங்க, விவசாயம் சம்மந்தப்பட்ட காணொளிகள் வந்து கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் வந்து காணப்படுற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வந்து காணொளியாக வழங்க சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து ஒவ்வொரு காணொளிகளையும் வழங்கி வாரோம். இனி வரும் காலங்களில் வந்து நிறைய காணொளிகளை வந்து நாங்கள் வழங்குறதுக்கு தீர்மானிச்சுள்ளோம். உங்களோட கருத்துக்களை ஏற்று நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி காணொளிகளை வழங்குறதுக்கு இருக்கிறோம். மறக்காமல் இந்த காணொளி எப்படி இருந்துன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காதீங்க. எப்பவும் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலினூடாக பயணிப்போம். தொடர்ந்தும் உங்களோட அன்பையும் ஆதரவையும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அதை வந்து வழங்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை வழங்குங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இந்த காணொளி எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.